ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் எப்படி அதிலே துணி துவைச்சி நம்ம ஈஸியாக அதிலே அலச போகிறோம், அது எப்படின்றதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நான் எப்போதும் நான் இப்படி தான் துணியை அதிலே துவைச்சி நான் அலசிடுவேன். அதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம துணி துவைக்கிறதுக்கு தண்ணி வேணுங்கிற அளவுக்கு நம்ம வாஷிங் மிஷினில் பிடிச்சிக்கிட்டோம். இப்போ துவைக்க வேண்டிய துணியெல்லாம் நம்ம அதில் போட்டுடலாம். மிஷினில் துவைக்க வேண்டிய அழுக்கு துணியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேங்க. போட்டாச்சு. இப்போ வாஷிங் டைமரை நம்ம திருப்பி வச்சுக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு சோப் பவுட்ரு போட்டுக்கலாங்க. அவ்வளோ சோப் பவுட்ரு போட்டாச்சு. துவைச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு நாலஞ்சு துணி இருக்குது, அதையும் சேர்த்து போட்டுடுறேன். பாருங்கள், நல்லா அழுக்கு விட்டு வருது. தண்ணி கலரே மாறிடுச்சு. ஒரு வாட்டி வாஷிங் முடிஞ்சிடுச்சு. நம்ம திருப்பி டைமரை திருப்பி வைக்கலாம். இந்த மாதிரி நான் ரெண்டு மூணு ட்ரிப்பு நான் திருப்பி திருப்பி வச்சு நான் துவைச்சிருவேங்க. அப்போ துணி நல்லா துவைச்சி வரும். பசங்க துணின்றதுனால கொஞ்சம் அழுக்கு நிறைய இருக்கும். அதனால் நான் ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு திருப்பி திருப்பி வச்சு நான் வாஷ் பண்ணுவேன். இப்போ அடுத்த வாட்டி மறுபடியும் திருப்பி வச்சுக்கலாம். அவ்வளோதான், போதும். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அழுக்கு தண்ணியெலாம் நம்ம ட்ரைன் பண்ணிவிடுவோம். ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அழுக்கு தண்ணியை ட்ரைன் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதாங்க, அழுக்கு தண்ணியெல்லாம் நம்ம ட்ரைன் பண்ணியாச்சு. இப்போ வேறு டேப் புது தண்ணி திறந்து விட்ருக்கோம். தண்ணி நல்லா கொஞ்சம் நிறையட்டும்.
தண்ணி நிறைஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம துணியை நல்லா அதை குமுக்குற மாதிரி நல்லா தண் துணிங்களை எடுத்து எடுத்து நம்ம அதில் திணிச்சு விட்டலாம். நான் எப்போதும் இப்படி தாங்க அலசுவேன். நல்லா நம்ம கையில் நம்ம பக்கெட்டில் வச்சு அலசுகிற மாதிரி இருக்கும். நல்லா துணி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நல்லா குமுக்கி விடுற மாதிரி துணிங்களை எடுத்து எடுத்து நம்ம இந்த மாதிரி குமுக்குவோம், அலசுவோம். அதை மறுபடியும் அந்த தண்ணியை நம்ம ட்ரைன் பண்ணி விட்டுடலாம். தண்ணி ட்ரைன் ஆகிடுச்சு. இப்போ வேறு தண்ணி மறுபடியும் பிடிக்கிறேன். அவ்வளோதாங்க. இது வந்து நம்ம அலசி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ட்ரையரில் போட்டுடலாம். நல்லா நம்ம கையில் பக்கெட்டில் வச்சு அலசுகிற மாதிரி நல்லா கசக்கி அலசலாங்க. இது மாதிரி ஈஸியாக இருக்கும். நமக்கு முதுகும் வலிக்காது இப்படி இதில் மிஷின்லேயே நம்ம அலசுறதுனால. நம்ம கையில் அலசின திருப்தியும் நமக்கு கிடைக்கும். இது நல்லா சோப்பு பவுட்ரு திட்டெல்லாம் இருக்காதுங்க. நல்லா நம்ம கையிலே எடுத்து நல்லா நம்ம கசக்கி அலசி நம்ம எடுத்து நம்ம ட்ரையரில் போடுறதுனால அந்த சோப்பு திட்டு இதெல்லாம் எதுவுமே இருக்காது. துணியெலாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நான் எப்போதும் இப்படி தாங்க மிஷின்லேயே நான் துணி அலசிடுவேன். நல்லா அலசி நம்ம எல்லாத்தையும் ட்ரையர் ஃபுல்லாகிற வரைக்கும் நம்ம போட்டு விட்டுடலாம். ட்ரையர் ஃபுல்லாகிடுச்சு. இப்போ அதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்ருவோம். இந்த வலை பிஞ்சிருச்சுங்க, அது வேறு வாங்கணும். சரி, அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணுறது நல்லா தான் இருக்குது. அவ்வளோதாங்க. ட்ரைமரை ட்ரையர் ட்ரைமரை நம்ம திருப்பி விட்டுடுவோம். நல்லா பிழிஞ்சு வந்துடுங்க. அவ்வளோதான், ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா எல்லாம் நம்ம தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு நல்லா ட்ரையரில் துணி நல்லா வந்துருச்சுங்க காஞ்சி. இது லைட்டாக நம்ம கையில் தொடும்போது லேசான ஈரம் இருக்கும். இதை நம்ம வந்து கொடியில் ஆற போட்டோம்னா ஃபேன் காற்றுல காஞ்சிருங்க. அவ்வளோதான், நல்லா பளிச்சுன்னு வந்துருச்சு பாருங்கள் துணியெல்லாம் நல்லா கலகலன்னு. இப்படி தாங்க நான் எப்போதுமே மிஷின்லேயே நான் துவைச்சி அதுலேயே நான் அலசி நான் முடிச்சிடுவேன். வேலையும் ஈஸியாக முடியும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம துணியெல்லாம் நல்லா பளிச்சுன்னு வந்துருச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.